சம்பளம் வந்ததுமே ஆசை ஆசையாக எல்லாருக்குமே பரிசு வாங்கிட்டு வந்த செந்தில், ஆனால் பாண்டியன் கொடுத்த ரியாக்ஷன் என்ன தெரியுமா? அது குறித்து இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ குடும்பங்கள் கொண்டாடுற ஒரு சீரியலாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா கடைசியாக மயில் ப்ரெக்னென்ட் ஆகலை அப்படிங்கிற விஷயம் தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் இன்னும் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ராஜீனுடைய சித்தி நேரில் போய் சந்திச்சு தன்னுடைய மகன் மேலே இருக்கிற வழக்கை வாபஸ் வாங்க சொல்லி கெஞ்சுறாங்க. இப்போது பாண்டியன் ஸ்டோர் சீரியலுடைய புதிய ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. அதில் செந்தில் தனக்கு முதல் மாத சம்பளம் வந்ததுமே ஆசை ஆசையாக எல்லாருக்குமே பரிசு பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. ஸோ தன்னுடைய அப்பாவுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ச் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை அவர்கிட்டயுமே அவர் கொடுக்குறாரு. ஆனால் பாண்டியன் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பரிசு எல்லாமே தேவையா, உனக்கு 10 லட்சம் கடன் இருக்குது, அது ஞாபகம் இருக்குதா, அந்த புள்ள உன்னை நம்பி 10 லட்சம் கடன் வாங்கி கொடுத்துருக்குது, ஸோ நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் காசு எல்லாத்தையுமே இப்படி பரிசு வாங்கி தெண்டமாக செலவு பண்ணுறியே, கொஞ்சமாச்சும் குடும்ப பொறுப்பு உனக்கு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி பாண்டியனை பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்துட்டு செந்தில பயங்கரமாக வெளுத்து கட்டுறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.